நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவி. இக்கவிதையை தீட்டியவர் அன்பு கவிதாயினி விஜயலட்சுமி. அந்த சகோதரிக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்லுகின்றேன். கவிதை உன் திருவாய் மலர்ந்து என்னிடம். உன் திருவாய் மலர்ந்து உன்னிடம் நீ ஒரு வார்த்தை பேசியதற்கே நான் வானத்தில் மிதக்கிறேன் என்றால், நீ தினமும் என்னிடம் பேசினால் நான் வானத்திலேயே குடியிருப்பேன். ஓ, இதுதான் காதல் போதை என்பதா? உன் திருவாய் மலர்ந்து என்னிடம் நீ ஒரு வார்த்தை பேசியதற்கே நான் வானத்தில் மிதக்கிறேன் என்றால், நீ தினமும் என்னிடம் பேசினால் நான் வானத்திலேயே குடியிருப்பேன். ஓ, இதுதான் காதல் போதை என்பதா? அற்புதம், அற்புதம், அற்புதமான வரியோடு தந்திருந்தீர்கள் விஜயலட்சுமி அவர்களே. ரொம்பவுமே நன்றி. மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில், நம்பிக்கை தானே வாழ்க்கை. பிரிவோம், சந்திப்போம். என் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இது ஆர் ஜி ஆர் மோகன்.